நல்லே அருமை நாயகம் அலைவர்களின் பாக்கியம் அவனுடைய மேலான கற்றலையை ஜிம்மாவுடைய பரதையை நிறைவேற்றுவதற்காக ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய நம் எல்லோரையும் ஒன்றா தகவல் செய்திருவார்கள் கிளம்பினுடைய மேலான திருப்தியை நம்முடைய வாழ்வில் லட்சியமாக கொண்டு இந்த உலகத்தில் அதற்கு ஏற்பு வாழ்ந்து காண்பித்த வல்லன் பரிசுத்தமான வழியில் என்று இரு உலகத்திலும் வெற்றி பெற்ற சாலிகங்கள் அருளாளர்கள் வலிமார்கள் நாதாக்கள் நல்லோர்களின் கூட்டத்தில் அல்லாஹ் தாலா நம்மையும் நம் சந்ததிகளையும் பகூல் செய்திருள்வானா கண்ணியமைக்கும் தெளிந்த கொள்கைகளின் வழியாக அழகான நற்செயல்களின் வழியாக ஆதாரபூர்வமான சரித்திரங்களின் வழியாக அல்லாஹுவினால் நமக்கு வழங்கப்பட்ட பாதுகாக்கப்பட்ட மார்க்கம் இஸ்லாம் இஸ்லாம் என்பது பாதுகாக்கப்பட்ட மார்க்கத்தை வழங்கியிருக்கிறது என்றால் அந்த உம்மத்துகளான நாம் உம்மத்தும் மர்ஹுமா அல்லாஹுவினால் ரஹ்மத்து செய்யப்பட்ட சமூகம் ரமத்து செய்யப்பட்ட சமூகம் என்பது மாத்திரமல்ல பாதுகாக்கப்பட்ட சமுதாயமும் கூட இஸ்லாமிய வரலாறுகளை ஆராய்ச்சி செய்பவர்கள் ஆச்சரியப்பட்டு அவர்கள் ஆச்சரியக்குறியோடு கேட்கிறார்கள் பல்வேறு சோதனைகளுக்குட்பட்ட இந்த இஸ்லாமிய மார்க்கம் எப்படி அது பறந்து விரிந்து உலகத்தில் வளர்ச்சி அடைந்து கொண்டே இருக்கிறது என்று ஆச்சரியப்படுகிறார்கள் ஏனென்றால் இஸ்லாம் துவங்கிய காலகட்டத்தில் மக்காவில் இருப்பதே இயலாது என்று மக்காவில் வாழ்வதே அசாத்தியமான ஒரு காரியம் என்ற ஒரு நிலையில் தான் அல்லாஹு தாலா சக்தி வாய்ந்த ஒரு கேந்திரமாக மதீனா முனாவை மாற்றி கொடுத்தான் அதே போல சல்லாசுடைய விபாத்திற்கு பின்னாலே மதமாற்றத்தினுடைய குழப்பங்கள் இஸ்லாத்தினுடைய அடிப்படைகளில் தூண்களில் ஒன்றான ஜக்காத்தை இல்லாமல் ஆக்குவதற்கான முயற்சிகள் நடந்த அந்த காலகட்டத்தில் அல்லாசனுடைய பின்னால் ஏற்பட்ட அந்த சோதனையிலும் அல்லாஹு தாலா இந்த மார்க்கத்தை சங்கையான முறையிலே கண்ணியமான முறையிலே நிலைநிறுத்தினார் ஹலீஃபாக்களுடைய காலகட்டத்திலே ரோம பாரசீக வல்லரசுகள் இந்த ஹலீஃபாக்களை தீர்த்து கட்ட முயற்சி செய்தார்கள் அவர்களை அழித்து விடுவதற்கு முயற்சி செய்தார்கள் அந்த காலகட்டத்தில் அல்லாஹத்தாரா அந்த ஹலீஃபாக்களின் வழியாக உலக அளவிலே இஸ்லாத்திற்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியையும் மேன்மையும் தேடித்தந்தான் என்று பார்க்கிறோம் ஒவ்வொரு காலகட்டத்திலும் பல்வேறு விதமான சோதனைகள் இஸ்லாத்தை அழிப்பதற்கு என்னுடைய கலாச்சாரத்தை அழிப்பதற்கு முஸ்லிம்களை தீர்த்து கட்டுவதற்கு பல்வேறு முயற்சிகள் ஒவ்வொரு காலகட்டத்திலும் நடக்கத்தான் செய்தது ஆரம்ப ஆரம்பம் மக்கமா நகரம் மக்காவினுடைய குஃபார்கள் குறைசிகள் ஒன்று சேர்ந்திருந்தார் என்பது வாழ்ந்த யூதர்கள் ஹைபரிலே வாழ்ந்த அந்த யூதர்கள் அவர்கள் இந்த மக்காவாசிகளோடு சேர்ந்தார்கள் ஒரு நாள் மக்காவுக்கே போயிட்டாங்க கைபரில் விளையக்கூடிய இந்த சொத்துக்களிலே பேரித்தங்களிலே நாங்கள் பாணியை உங்களுக்கு தந்து விடுகிறோம் முகமது சல்லாசல்முக்கு எதிர்த்து நின்று எங்களோடு நீங்கள் களமாற வேண்டும் நாங்கள் மதீனாவில் இருக்கிறோம் அவர்கள் இருக்கக்கூடிய பகுதியை அடுத்து நாங்கள் இருக்கிறோம் அதனாலே எங்களோடு நீங்களும் இணைந்து நின்று அவர்களை நாம் வீழ்த்துவோம் என்று சொன்னார் அதற்கா எங்களுடைய சொத்துக்களை பாதையை தருகிறோம் என்று சொன்னார் மக்காவிற்கு வந்த அந்த நேரத்தில் அதை வாய்ப்பாக பயன்படுத்தி அந்த சிலை வணங்கிகள் அந்த முஸ்லி கேட்டார்கள் எங்களுடைய மார்க்கத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா நாங்கள் இருக்கிறது சத்தியம் இல்லையா அப்படின்னு கேட்டாங்க சிலை வணக்கம் இல்லாத ஒரு நிலைதான் யூதர்களின் நிலை அவர் சிலை வணக்கத்தை ஏற்றுக்கவே மாட்டாங்க அதனால அவர்கள் அந்த நேரத்தில் ஆனாலும் கூட கொள்கையும் விட்டுக் கொடுத்தார் நீங்கள் செய்வது சரிதான் நாங்க செய்வது சரிதான்னா எங்க சிலைகளுக்கு முன்னால் சஜிதா செய்யுங்கள் என்று சொன்னார் சஜிதாவும் செய்தார் சஜிதாவும் செய்தார்கள் யூதர்களுடைய கரை கலைஞர் எழுதுகிறார்கள் யூதர்களுடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய ஒரு கலை அவர்கள் செய்த அந்த காரியம் தங்களுடைய பொருளாதாரத்தை கொடுத்தார்கள் தங்களுடைய கலாச்சாரத்தை விட்டு கொடுத்தார்கள் எப்படியாவது முகமது சல்லா செல்லமை அவருடைய இந்த மார்க்கத்தை தீனை அழிப்பதற்கு பல்வேறு முயற்சிகள் பல்வேறு முயற்சிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறிலே லண்டனில் முஸ்லிம்கள் அங்கே உள்ளவர்கள் எல்லாம் அறிஞர்கள் சேர்ந்து ஒரு பிரம்மாண்டமான கலாச்சார நிகழ்ச்சியை நடத்தினார்கள் அங்கே உள்ள இஸ்லாமிய அறிஞர்கள் எல்லாம் சேர்ந்து நடத்திய அந்த பிரம்மாண்டமான கலாச்சார நிகழ்ச்சி நாட்டையே திரும்பி பார்க்க வைத்தது அந்த நேரத்திலே பிரபலமான இன்று உலக அளவிலே பிரபலமான அமெரிக்காவினுடைய டைம் பத்திரிகை அதிலே பிலிங்டன் என்ற ஒரு எழுத்தாளர் பிரபலமான ஒரு எழுத்தாளர் இஸ்லாமிய வளர்ச்சி பற்றி ஒரு ஆராய்ச்சி கற்று எழுதியிருந்தார் இந்த உலகத்தில் பல்வேறு எதிர்ப்புகளை அழிப்பதற்காக வேண்டிய முயற்சிகளை இதுவரை இப்படிப்பட்ட ஒரு எந்த ஒரு இயக்கமும் எந்த ஒரு மதமும் சந்தித்ததில்லை அந்த அளவிற்கு கடுமையான எதிர்ப்பை சந்தித்த இஸ்லாம் எப்படி வளர்ச்சி அடைகிறது வளர்ச்சி அடைந்தது என்று ஆச்சரியப்பட்டு ஒரு கற்றை அழுதிருந்தார் நாற்பது வயதை சார்ந்த ஒரு மனிதர் சொந்த ஊரில் இருந்து விரட்டப்பட்டவர் மதியனாகவே அடைக்கலமானவர் ஒரு அகலியா அங்கே சென்றவர் ஆனால் அவர் இறந்து ஒரு அரை நூற்றாண்டுகளுக்கு உள்ள ஒரு அரை நூற்றாண்டுகளுக்கு உள்ளேயே உலகத்தினுடைய பாதிக்கும் மேற்பட்ட பகுதிகளில் இஸ்லாம் சென்றடைந்து விட்டது உலகத்திலே பாதிக்கும் மேற்பட்ட பகுதிகளில் இஸ்லாம் சென்றடைந்து விட்டது மேற்கு பகுதியிலே பிரான்ஸ் கிழக்கு பகுதியிலே சைனா என்று உலகத்தின் எட்டு திக்கிலேயும் இஸ்லாத்தினுடைய செய்திகள் போய் அடைந்ததை ஆச்சரியமாக அவர் இந்த பத்திரிகையில் எழுதினார் தைம்பத்திரிகையில் ஒரு செய்தி வர்றது டைம் பத்திரிகையில ஒரு பேட்டி வருவது அதிலே ஒரு கட்டுரை வருவது என்பதன் என்பதெல்லாம் அது மிக கருதப்படக்கூடிய ஒரு நிலையிலே அப்படிப்பட்ட இஸ்லாமிய வளர்ச்சியை கண்டு ஆச்சரியப்பட்டவர் என்னென்ன குறித்துகள் எல்லாம் செய்கிறார்கள் அரசை வைத்திருப்பவர்கள் மீடியாக்களை தங்கள் வசப்படுத்தி எப்படியாவது இந்த இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய கண்ணியத்தை முஸ்லிம்களை வெளிப்படுத்த வேண்டும் என்று ஒவ்வொரு காலகட்டத்திலையும் திட்டங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது நடந்து கொண்டுதான் இருக்கும் பல்வேறு விதமான பிரித்துகளை செய்கிறார்கள் இந்தியாவினுடைய ஓர பகுதிகளிலே கிறிஸ்தவர்கள் தங்களுடைய மதத்தை பரத்துவதற்காக வேண்டி முஸ்லிம்கிட்ட போய் பரத்தினார் கிறிஸ்தவர்கள் பல காரியங்களில் வெற்றி பெற்றிருக்கிறாங்க அவங்க தோற்ற உடைய ஒரே இடம் முஸ்லிம்கள் மட்டும்தான் யார் பொருளாதார ரீதியாக பலகீனர்களாக இருக்கிறார்களோ அப்படிப்பட்டவர்களை எல்லாம் பொருளாதாரத்தை கல்வியை அவர்களுக்கு கொடுத்து தங்களின் மதத்தின்பால் ஒரு சாயிதனை உண்டாக்குவதற்கு எல்லா முயற்சிகளையும் செய்து கொண்டிருக்கிறார்கள் அவர்கள் தோற்ற ஒரு இடம் முஸ்லிம் கருணத்தில் மட்டும்தான் அந்த ஓரப்பகுதி நல்ல போய் அந்த இஸ்லாம் முஸ்லிம் காரணத்திலே கிறிஸ்தவத்தை பற்றி பிரச்சாரம் செய்வதற்கு ஒரு பாதிரி செல்கிறார் பல்வேறு விஷயங்களை சொல்லிவிட்டு கடவுளின் குமாரர் இயேசு என்று அவர் அழுத்தமாக சொல்கிறார் அந்த நேரத்தில் அங்கிருந்து அறிஞர் அவரை எதிர்த்து கருத்துக்களை சொல்கிறார் ஆனால் அந்த அறிஞரே அந்த அறிஞர் அவருடைய கருத்துக்கு முன்னால் வாதத்திற்கு முன்னால் நிற்க இயலவில்லை பல்வேறு விஷயங்களை சொல்லி அவரை தட்டிவிட்டார் அந்த அறிஞரை இயலாமையில் ஆக்கினார் அப்பதான் இருந்த ஒரு கிராமவாசி பழைய பத்திரிகையில் வந்த செய்தி ஒரு கிராமவாசி இதை நான் பார்த்துக்கிறேன் அந்த நீங்க ஒதுங்கன்ட்டார் ஒதுங்கி அவரை பார்த்து கேட்டார் நீங்கள் சொல்லக்கூடிய அந்த இறைவன் அவன் எவ்வளவு நாளாச்சு அவருடைய என்னன்னு ஆயுஷன் கேட்டாங்க இறைவனுக்கு ஆதியம் இல்லை அந்தவும் இல்லை அவனுக்கு போய் வயசை கேட்கறீங்களேன்னு சொல்லி அவர் திரும்ப கேட்கிறார் ஆயிரக்கணக்கான பல்லாயிரக்கணக்கான வருடங்கள் அவனுக்கு ஏல்பை இல்லை இவர் சொல்றாரு எனக்கு ஐம்பத்தி ரெண்டு வயசு ஆச்சு எனக்கு பத்து உள்ள இருக்குது ஆனா ஆயிரத்திற்கும் கணக்கில்லாத காலங்கள் வாழக்கூடிய ஒரு தானா கேட்டார் ஒரு உள்ளதானா இன்னும் இல்லையா மனம் இல்லையா எத்தனை வகையான குறித்துகளிலே மக்களிடத்திலே கொண்டு போய் இஸ்லாத்திற்கு எதிரான பிரச்சாரத்தை செய்தாலும் கூட அதையெல்லாம் முறியடிக்கக்கூடிய ஒரு மகத்தான வலிமையை அல்லாஹுத்தானா இஸ்லாத்திற்கு கொடுத்திருக்கிறார் இந்த காலகட்டத்தில் நாம் எதையும் பார்த்து ஆகா இப்படி செய்கிறார்களே அப்படி செய்கிறார்களே அரசாங்கத்தை கையில் வைத்திருக்கிறார்களே இப்படி திட்டமிடுகிறார்களே பள்ளியை எடுத்தும் காரியங்களை செய்கிறார்களே ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை சூரத்தில் மாயுதாவின் மூணாவது வசனம் அல்லாஹ் குரானிலே சொல்கிறான் எல்லா காலத்திலும் நம்முடைய மனதில் வைக்க வேண்டிய ஒரு வசனம் அல்ல அந்த வசனத்திலே ஒரு தகவலையும் சொல்கிறான் ஒரு கட்டளையும் எடுக்கிறான் ககோ என்று சொன்னான் அல் யோமையை நவியென கஃபரோவின் தீனிக்கும் மக்கவான் அந்த ஆயிரத்தி இறங்கிய காலம் சல்லாசுடைய ஹஜ்ஜாவில் ஹஜ்ஜத்தில் அவருடைய புனிதமான அந்த ஹஜ்னுடைய நேரத்தில் மக்கமா நகரத்திலே அர்ஃபாமிலே பெருவடியிலே கூடியிருந்த அந்த காலகட்டம் இன்றைய நாளில் அந்த காவிர்களெல்லாம் நிராசையாகி விட்டார்கள் சிலாம் சிலாத்தை அழிப்பதற்கு முஸ்லிம்களை அழிப்பதற்கு உலகத்தில் திட்டமிட்டவர்கள் எல்லாம் அக்காவில் திட்டமிட்டவர்கள் இந்த அவர்களில் யாரும் அக்காவில் எனவே அவர்கள் நிராசையாகி விட்டார்கள் இந்த தீனை அழிக்க இனிமேல் ஏறாது முஸ்லிம்களை அழிப்பதற்கு இனிமேல் இயலாது என்று நிராசையாகி விட்டார்கள் என்று ஒரு தகவலை சொல்லி காமிக்கிறார் எப்படிப்பட்ட சதிகளெல்லாம் நடந்தது பெருமக்களை எப்படி உலகத்தில் அதிகமான சதிகளை சந்தித்த அத அடுத்து யூசு மா மனிதர் யூசுப் அலி நிறைய சதிகளை சந்திச்சாரு ஆனால் இறுதியில் அவர்தான் மகத்தான வெற்றி பெற்றார் அவரை அடிக்க முயற்சி தூக்கி போட்டார்கள் சந்தையில் அடிமையாக விற்கப்பட்டார் பல்வேறு விதமான குற்றச்சாட்டுகள் சொல்லப்பட்டது சிறையில் அடைக்கப்பட்டார் அவதூறுகளெல்லாம் சொல்லப்பட்டது ஆனால் இருவியில் அவர் வெற்றி பெற்றார் குரான் அந்த சரித்திரத்தை சொல்வதைப் போல சதிகார்கள் எல்லாம் அவர் முன்னால் தலை நுணிந்து நின்றார் அதேபோல் இஸ்லாத்திற்கு எதிரான முறையிலே யாரெல்லாம் நின்றார்களோ ஒன்று பணிந்தார்கள் அல்லது அவர்கள் கேவலப்பட்டார் இதுதான் விஷயம் இதுதான் உலகத்தினுடைய சரித்திரம் அல்லாஹ் தகவலை சொல்கிறார் அவர்கள் நிராசையாகிவிட்டார் இனிமேல் ஒன்றும் செய்யலாம் இது இதுலாஹி அல்லாஹை நூறானே என்ற இந்த இஸ்லாத்தை வாயினால் அனைத்து விடலாம் என்று திட்டமிடுகிறார் திட்டமிடுகிறார் அதற்காக சக்தியை பயன்படுத்துகிறார் அதற்காக வேண்டியுள்ள பல்வேறு விதமான சதிகளை சதிகளாக இந்த காலகட்டத்தில் எடுக்க போனா இந்த கிரச்சார இஷ்டிகளாக இருக்கக்கூடிய இந்த சாதனங்களை எல்லாம் பயன்படுத்துகிறார் சாதனங்களை எல்லாம் பயன்படுத்துகிறார் கடுமையானவர்களே ஆனால் இஸ்லாம் எல்லா காலகட்டத்திலும் அதை எல்லாம் மிகைந்து நின்றது என்பதுதான் மறந்தார் இக்குள்ளி உம்மத்தின் சிறு அவுன் அபூ ஜெஹ்ரீபின் இசாம் ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் அல்ல ஒரு எதிரியை ஒரு சிராவனை தந்தான் என் சமூகத்திற்கு வாய்த்த சிராவுன் அபூ ஜஹிர் சொன்னாங்க மார்க்கம் என்ன ஆனது தெரியுமா அந்த அபூஜருடைய மகன் அதற்கு அல்ல மாறினார் குரானிலேயே பெயர் சொல்லப்பட்ட எதிரி தப்பா இலஹம் அபூ என்று அல்லாஹு தாரா குரானிலேயே பெயர் சொன்ன ஒரே எதிரி ஆனால் அல்லாஹு தாரா அவனுடைய நாட்டம் அந்த அபோல் அகமினுடைய மகள் துர்ரா அன்புவாக மாறினார் அதே போல் இஸ்லாமிய விரோதிகளிலே பிடிவாதம் பிடித்த அடக்கியாலும் தன்மை கொண்ட அந்த இது நஷ்டப்பட்டான் என்பதை அவனை சுட்டிக்காட்டக்கூடிய ஒரு ஆய் ஆனால் அந்த வலீதனுடைய மகன் தான் வலீதரது அன்பாக ஆகும் இஸ்லாம் எப்படிப்பட்ட இடங்களில் எப்படியெல்லாம் உள்ளது என்பதை பார்க்க அந்த காலகட்டத்தினுடைய வரலாறுகள் மாத்திரமல்ல அல்ல வரலாறு சமீபத்திலே இரண்டாயிரத்தி எட்டில் நடந்த ஒரு வரலாறு தான் சுவிட்சர்லாந்திலேனியல் என்று ஒருவர் நல்ல பேச்சாளர் அவர் ஒரு சமூகத்துல ஒரு கூட்டத்தில் எழுந்திருச்சு நின்று பேசிட்டார் என்ன அவருடைய கருத்தை எல்லோரும் ஏற்றுக்கொள்வார் ஆற்றல் மிக்க பேச்சாளர் வலிமையான பேச்சாளர் சுவிட்சர்லாந்த இஸ்லாத்திற்கு எதிராக அவர் அவர் ஒரு காரியத்தை கையில் எடுத்தார் பள்ளிகளிலே மினாராக்கள் வைக்க கூடாது அது நம்முடைய சர்ச்சைகளில் இருக்கக்கூடியதை விட பல இடங்களில் அழகாக இருக்கிறது அதனால் வேண்டாம் எந்த பள்ளிகளிலும் மினாராக்கள் வைக்கக்கூடாது என்று ஒரு பிரச்சாரத்தை துவங்கினார் ஒரு பிரச்சாரத்தை துவங்கினார் அருமையானவர்களே மக்கள் கொண்டு போய் சேர்த்தார் எந்த அளவிற்கு அவருடைய பிரச்சாரத்தினுடைய வலிமை மக்கள் ஆதரவை பெற்றார் அரசனுடைய ஆதரவை பெற்றார் அரசாங்கத்திலே ராணுவத்தினர்களுக்கு பயிற்சி அளிப்பதற்குண்டான ஆளாகவும் அவர் நியமிக்கப்பட்டார் அரசாங்கத்திலே கடைசியிலே நாட்டிலே விவாதம் நடந்து அரசாட்சியிலே பாராளுமன்றத்திலே விவாதம் வந்தது வேண்டுமா வேண்டாமா சுவிட்சர்லாந்துல மொத்தம் இருக்கக்கூடிய முஸ்லிம்களுடைய எண்ணிக்கை ஆறு சதவீதம் தான் ஆனால் பாராளுமன்றத்திலே விவாதத்திற்கு வந்த பொழுது மினாராக்கள் வைக்க வேண்டுமா வேண்டாமா நாட்டிலே ஒரு முடிவு செய்ய செய்வோம் என்று பாராளுமன்றத்திலே விவாதம் வந்த பொழுது நாற்பத்தி ஆறு அரை சதவீதம் மக்கள் இருக்க வேண்டும் என்று தீர்மானித்தார் மினாராக்கள் இருக்க வேண்டும் அதுக்கு மேல எதிர்த்து கூட நாற்பதுக்கு மேல் இருந்தால் அதற்கு பிறகு அதை அவர்கள் கணக்கில் எடுக்க மாட்டார்கள் என்ற அடிப்படையிலே மினாராக்கள் தொடர்ந்தது அது தொடர்ந்தது என்பது மாத்திரமல்ல யார் இவ்வளவு கடுமையான பிரச்சாரம் செய்தாரோ அவரை பற்றி இரண்டாயிரத்தி எட்டிலே பிரான்சிலே உள்ள என்ற ஒரு பத்திரிகை அந்த பத்திரிகையில் ஒரு செய்தி வந்தது இந்த தேனியல் என்பவர் இஸ்ராம் ஆகிவிட்டாலும் செய்தி வந்து சுவிட்சர்லாந்தில எல்லாம் ஆச்சரியமாக இந்த செய்தி பரப்பப்பட்டது அவ்வளவு கடுமையான எதிரியாக இருந்தவர் அல்லவா ஏனிய இஸ்லாத்திற்கு வந்தால் உண்மைதானா அவர் முன்னால் மயங்கிய நீட்டினார் அவர் ரெண்டு வருஷ காலம் அமைதியாக இருந்தவர் அதற்கு பிறகு சொன்னார் ஆம் நான் இஸ்லாம் ஆகிவிட்டேன் என்று சொன்னார் காரணம் என்னன்னு சொன்னா நான் பிரச்சாரத்திலே வினாராக்கள் வேண்டாம் என்று பிரச்சாரம் செய்து கொண்டிருந்த நான் எதிராக இன்னும் என்னென்ன அவதூறுகளை சொல்லலாம் என்று குரானை பார்த்தேன் அதை செய்கிறேன் அதை ஆராய்ச்சி செய்த நேரத்திலே அந்த அன்பும் புரியமும் தான் சொல்லப்பட்டது தவிர எந்த விதமான விருப்பம் அதிலே இல்லை என்பதை நான் கண்டுபிடித்தேன் எனவே உலகத்தில் அன்புதான் வாழ்க்கையினுடைய அதுவாகத்தான் இருக்கிறது எனவே இஸ்லாம் ஆனால் ஆகிவிட்டேன் என்று சொன்னார் அருமையானவர்களை எனவே எப்படிப்பட்டவர்களையும் மாற்றக்கூடிய ஆற்றல் கொண்டது எதிர்ப்பை தான் இஸ்லாம் நாம் இப்படியெல்லாம் எதிர்கொருவே அரசாங்கமே முன்னாடி இருக்கிறது மத்திய அரசத்தினுடைய அத்தனை லீவ் விடுறாங்களே இதை செய்யறாங்களே அதை செய்யறாங்களே அல்ல சொன்னான் சொலா தர்சோ அதுக்கு அடுத்து ஒரு கட்டளையை சொல்கிறான் அதற்கு அடுத்து ஒரு கட்டளையை சொல்கிறான் அந்த கட்டையில் அல்லாஹுத்தாலா சொல்கிறான் பலா தர்சோ யாரை பத்தி நீங்க பயப்பட வேண்டாம் யாரை பத்தி ரப்பினுடைய வார்த்தை பலா தர்சோகம் அவர்களை பத்தி நீங்கள் பயப்படாதீர்கள் ஆனால் இஸ்லாத்தினுடைய வறுமையும் உங்களுடைய கண்ணியமும் மேன்மையும் நிலைநிறுத்தப்பட வேண்டுமானால் நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் என்னன்னு சொன்னா வர்ஷவு என்ன பயப்படுங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் ரகசிய வாழ்க்கையில் சமூக வாழ்க்கையில் நீதியை நிலைநிறுத்துங்க என்னை வயிர்ந்து வாழுங்கள் அழைக்கும் மண் உங்களை நீங்கள் கவனித்துக் கொள்ளுங்கள் உங்கள் காரியத்திலே நான் எதோ மந்தல்ல மண் தல்ல குரான் சொல்கிறேன் நீங்கள் சரியாக இருந்தார் யாருடைய வடிகட்டவருடைய வழிகேடு உங்களை நிம்மதி செய்யாது யாருடையும் கிடையாது கவலை இருக்குதுங்க சொர்க்கத்துக்கு போனாதான் கவலை இல்லாத வாழ்க்கை கவலை இருக்கும் ஆனால் அருமையானவர்களே ஒப்பிடும் பொழுது முஸ்லிம் காலத்தில் இருப்பதை போல பல்வேறு காலகட்டத்தில் பல்வேறு நாடுகளில் பல்வேறு பிரச்சனைகள் இருந்தாலும் கூட நிம்மதி என்று பார்த்தால் தெளிவான வழிகாட்டுதல் என்று பார்த்தால் ஆதாரபூர்வமான கொள்கைகள் என்று பார்த்தால் ஒரு உன்னதமான வழிகாட்டுதலும் தெளிந்த ஒரு நடைமுறையும் இருப்பது இஸ்லாத்தில் தான் உண்மையான திருமக்களை அல்லாவுடைய கட்டளை பல கர் எல்லா காலகட்டத்திற்கும் தான் எல்லா நாட்டிற்கும் தான் எல்லா காலகட்டத்திற்கும் நீங்கள் யாரை நினைத்து பயப்பட வேண்டாம் என்னை பயப்படுங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு உயர்வு என்பதை தாரா அழுத்தமாக சொல்லிக் காட்டுகிறான் அவனை புரியும் நசீபை தந்தருள்வானா அவனுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் ரகசிய வாழ்க்கையிலும் சமூக வாழ்க்கையிலும் அல்லாஹுவை பயந்து நீதியோடு வாழக்கூடிய உன்னதமான நன்மக்களின் கூட்டத்தில் உள்ளா எல்லோரையும் கவுல் செய்தருள்வானாம் இஸ்லாத்திற்கு எதிராக செய்யப்படக்கூடிய எல்லா விதமான சதிகளிலிருந்தும் அல்லாஹ் தாலா இந்த சமூகத்தையும் நாட்டையும் பாதுகாத்தது குறிவானா இஸ்லாத்திற்கு எதிராக எண்ணக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் ஒன்று அவர்களுக்கு இஸ்லாத்தினுடைய கண்ணியத்தை ஏற்படுத்தி ஈமானுடைய பிரகாசத்தை தர வேண்டும் இல்லை என்று சொன்னால் நீனுக்கு எதிராக இருந்தவர்களுக்கு ஏற்பட்ட முடிவுகளை அல்லாஹ் அவர்களுக்கு ஏற்படுத்தி தர வேண்டும் என்று உவா செய்கிறோம் அல்லாஹ் ஆலமீன்